ஜி.பி.சதுர்புஜனின் சிறுகதை செல்லக் குட்டிக்கு. ஒலி வடிவில் வழங்குபவர் ஜி.பி.சதுர்புஜன். இவர் ஏன் இப்படி இருக்கார்? எல்லா உலக விஷயங்களையும் அலச தெரிந்த இவருக்கு ஏன் இந்த சின்ன விஷயம் மட்டும் புரியல? ஆட்டோவுக்கும் சினிமாவுக்கும் கண்ணை மூடிக்கொண்டு காசை கரைக்கும் இவருக்கு இந்த விஷயத்தில் மட்டும் எங்கிருந்து வருகிறது இந்த கஞ்சத்தனம்? குழந்தை அஸ்வின் பிறந்து ஓடிவிட்ட இந்த மூன்று வருடங்களில் கல்யாணி தன் கணவன் பட்டாபியை நினைத்து குமையாத நாளே இல்லை. எவ்வளவுதான் யோசித்தாலும் அவருடைய இந்த முரண்பாடான போக்கு புரியாத புதிராகவே இருந்தது. சின்ன விஷயம்தானே என்று இருந்துவிடவும் முடியவில்லை. மொத்தமாக வைத்து பார்த்தால் கல்யாணிக்கு என்னவோ பட்டாபியை நினைத்தால் பெருமைதான். கல்லூரி பக்கம் கூட எட்டி பார்க்காத அவளுக்கு இப்படி எம்ஏ படித்த வங்கி புரொபேஷனரி ஆபீசர் கணவனாக அமைந்தது அதிர்ஷ்டம்தான். பட்டாபி சற்று ரிசர்வ் டைப். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று சற்று ஒதுங்கியே இருப்பான். தள்ளி நின்று பார்ப்பவர்களுக்கு அவனுடைய அந்த குணம் அவன் ஒரு ஈகாட்டிஸ்டோ என்று நினைக்க வைக்கும். முகத்திலும் அப்படி ஒரு அழுத்தம். இந்த உணர்ச்சிகளை காட்டாத முகத்திற்கும் அவனுடைய உண்மையான குணத்திற்கும் சம்பந்தமே இல்லை என்பதை அவனுடன் கொஞ்ச நாள் பழகினால்தான் புரிந்து கொள்ள முடியும். கல்யாணமான புதிதில் என்ன இப்படி கல் போன்ற முகத்தை வைத்துக் கொண்டிருக்கிறாரே, இவருக்கு ரொம்ப முன்கோபம் வருமோ என்றெல்லாம் சந்தேகப்பட்ட கல்யாணிக்கு கல்யாணமான சில நாட்களிலேயே கணவருடைய இறுகிய வெளித்தோற்றம் வெளி உலகிற்காக தெரிந்தோ தெரியாமலோ என்றோ கட்டிக்கொண்ட கல் கோட்டைதான் என்று புரிய ஆரம்பித்தது. இன்னும் சில காலம் போக போக மெல்லிய உணர்வுகளை மதிக்கும் மனோபாவம் அவனுக்கு இயற்கையிலேயே அமைந்திருக்கிறது என்பதை உணர்ந்து பூரிப்படைந்தாள். மற்றவர்களுக்கு அல்ப விஷயமாயிருக்கலாம். ஐந்து ரூபாய்க்கு பூ வாங்கி தருவது என்பது புரொபேஷனரி ஆபீசருக்கு பெரிய விஷயமா என்று கேட்கலாம். ஆனால் கல்யாணியை பொறுத்த மட்டிலும் பட்டாபி நாள் தவறாமல் ஆபீஸிலிருந்து வந்து கதவை திறந்தவுடனேயே அந்த பூ பொட்டலத்தை நீட்டும் பொழுது அவளுக்கு ஏற்படும் கிளர்ச்சியே தனி. அன்று ஒரு நாள் அப்படித்தான் ஆறு மணி இருக்கும். தலைவலி என்று கல்யாணி படுத்திருந்தாள். இன்னொருத்தராயிருந்தால் ஆபீஸிலிருந்து வந்ததும் மனைவி இப்படி காலை நீட்டி படுத்திருப்பதை பார்த்தால் கோபம்தான் வரும். பட்டாபி அவள் கேட்காமலே அமிர்தாஞ்சனத்தை எடுத்து மிருதுவாக தடவி விட்டான். கூடவே சோம்பேறித்தனப்படாமல் தனக்கும் காப்பி கலந்து கொண்டு அவளுக்கும் கொண்டு வந்து கொடுத்தான். நன்றியுடன் பார்த்த கல்யாணியிடம், இது என்ன பெருசு, தினம் தினம் நீ எனக்கு செய்கிற பணிவிடைக்கு இது கூட நான் செய்யாம இருந்தா என்ன கணவன் நான் என்று கண்களாலேயே பதில் சொன்னான்.
ஆரவாரம் இல்லாமல் அன்றாட வாழ்க்கையில் இதுபோன்று தன் கணவன் செய்யும் சின்ன சின்ன காரியங்கள் கல்யாணியை வெகுவாக கவர்ந்திருந்தன. கதைகளிலே வரும் பொல்லாத கணவர்களும் மற்ற உறவினர்கள் வீட்டில் அவ்வப்போது நடக்கும் அடக்குமுறைகளையும் பார்க்கும் போதெல்லாம் ஏதோ பூர்வ ஜென்மத்தின் பூஜா பலன்தான் நமக்கு இவர் கணவராய் வாய்த்திருக்கிறார் என்று கல்யாணி அகமகிழ்ந்துதான் போனாள். தன்னிடம் காட்டும் அதே அன்பை தன் கணவன் மற்ற குடும்பத்தார்களிடமும் காட்டுவது அவளுக்கு ரெட்டிப்பு சந்தோஷத்தை கொடுத்தது. மாமனாருக்கு பாஸ்புக் என்ட்ரி போட்டு வாங்கி வருவதிலிருந்து மாமியாருக்கு பூஜைக்கு பூ வாங்கி வருவது முடிய எல்லாவற்றையுமே தன் கணவன் ஒரு தவம் போல் மேற்கொண்டு விடாமல் செய்து வருவதை பார்க்க பார்க்க கல்யாணிக்கு தானும் அவரை போல் மற்றவர்களுக்கு இன்னும் உபயோகமாகவும் பரிவோடும் இருக்க வேண்டும் என்று தோன்றும். இப்படிப்பட்ட மனிதரிடம் இப்படி ஏன் ஒரு சின்ன குறை? எல்லாருடைய உணர்ச்சிகளையும் தேவைகளையும் புரிந்து மதிக்க தெரிந்த ஒரு மனிதரிடம் ஏன் ஒரு குழந்தையின் உணர்வை மதிக்க தெரியவில்லை? அஸ்வின் பயலின் சின்ன சின்ன ஆசைகளை ஏன் பூர்த்தி செய்ய தோன்றவில்லை? கல்யாணி குழம்பினாள். அஸ்வின் பிறந்த செய்தி கேட்டு திருநெல்வேலிக்கு விரைந்து வந்தபோது வாங்கி வந்த ஒரு கிலுகிலுப்பை மட்டும்தான் தன் கணவன் தன்னுடைய செல்லக்குட்டிக்கு வாங்கி கொடுத்த ஒரே பொம்மை. அதுவும் இப்போது இரண்டு குமிழும் உடைந்து உடைந்த பிளாஸ்டிக்கு கூட தேராது என்று ஆகிவிட்டது. அஸ்வினோ சமையல் அறையில் உள்ள பாத்திரங்கள், செருப்பு ஸ்டாண்டில் உள்ள சாமான் மற்றும் ஹேங்கர், பூட்டு என்று கையில் கிடைத்த வீட்டு சாமான்களை எல்லாம் வைத்து விளையாடி கொண்டிருக்கிறான். அக்கம் பக்கத்து வீட்டு குழந்தைகள் அழகழகான மெஷின் கன்கள், சாவி கொடுக்க ஓடும் கார்கள், வீடியோ கேம்ஸ், பால், பேட் என்று விதம் விதமாக வைத்துக் கொண்டு விளையாடுவதை பார்க்கும் போதெல்லாம் சில சமயம் கல்யாணிக்கு அழுகையே வந்துவிடும் போலிருக்கும். நமக்கு இருப்பது ஒரே குழந்தைதானே, நல்ல பொம்மை ஏதாவது வாங்கி கொடுத்தால் என்ன குறைந்தா போயிடும் என்று கல்யாணி ஆரம்பிக்கும் போதெல்லாம், அதெல்லாம் சுத்த வேஸ்ட், ரெண்டு நாள்ல எல்லாத்தையும் உடைச்சிடுவான், வீட்டில் இருக்கிற சாமான்களை வச்சுக்கிட்டு விளையாடினா போதும் என்று சொல்லிவிட்டு மேலும் வாக்குவாதம் தொடராமல் நழுவிவிடும் கணவனை கல்யாணியால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எல்லாருக்கும் ஏதாவது சின்ன குறையாவது இருக்கும் என்பார்களே, இதுதான் இவர் குறையோ? இந்த விஷயத்தில் இவர் என்றைக்கும் மாற மாட்டாரோ என்று ஒரு மலைப்புதான் மிஞ்சும். இப்படி இருக்கும்போதுதான் ஒரு நாள் அந்த நிகழ்ச்சி நடந்தது. கல்யாணிக்கு தன் கண்களையே நம்ப முடியவில்லை. அஸ்வினுக்கோ தலைகால் புரியவில்லை. இங்கும் அங்கும் ஓடி ஓடி தாங்க முடியாத சந்தோஷத்தை தனக்கே உரிய மழலை பாஷையில் தெரிவித்துக் கொண்டிருந்தான். ஆமா, இதை யார்தான் எதிர்பார்த்திருக்க முடியும்? என்றும் இல்லாமல் திடீரென்று ஊரிலிருந்து திரும்பிய பட்டாபி ஒரு லைஃப் சைஸ் மளிகை கடைக்காரர் பொம்மையை வாங்கி வந்திருந்தான். அதை கூடத்தில் வைத்தால் உண்மையாகவே மளிகை கடையில் மிட்டாய் பாட்டில்களுக்கு பின்னால் உட்கார்ந்திருக்கும் கடைக்காரர் போல் இருந்தது.
மெல்லிய மூச்சுக்காற்று பட்டால் கூட போதும், அந்த பொம்மை ஒரு புன் சிரிப்புடன் கண்ணை உருட்டிக்கொண்டு தலையை ஆட்டியது. அந்த ஜாலியான முகத்தை எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பார்த்து கொண்டிருக்கலாம். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களெல்லாம் வயசு வித்தியாசம் பாராமல் வந்து அந்த பொம்மையின் தலையை ஆட்டிவிட்டு மகிழ்ந்தார்கள். அஸ்வினோ தன்னுடைய அனுமதி இல்லாமல் யாரும் அந்த பொம்மையை தொடக்கூடாது என்று தடை உத்தரவு போட்டு தன்னுடைய சொத்துரிமையை நிலைநாட்டிக் கொண்டிருந்தான். இத்தனை நாள்தான் கணவனை நச்சரித்துக் கொண்டே இருந்ததுதான் இப்படி ஒரே அடியாக ஒரே பொம்மையில் அஸ்வினுக்கு உலகத்தையே கொண்டு வந்து கொடுத்து விட்டது என்று கல்யாணி அகமகிழ்ந்தாள். ஆஹா, இவரை போய் குழந்தையின் உணர்வை மதிக்க தெரியாதவர் என்று தப்பு கணக்கு போட்டோமே என்று மனதிற்குள் வருந்தினாள். சொந்த ஊருக்கு போயிருந்த கல்யாணியின் மாமியார் மாமனார் இருவரும் பகல் எக்ஸ்பிரஸில் மாயவரத்திலிருந்து வருவதாக கடிதம் வந்தது. அஸ்வினுக்கு படு குஷி. கமலா பாட்டி வந்தால் கதை கதையாய் சொல்வாள். குழந்தைக்கு திங்கறதுக்கு என்ன வச்சிருக்க என்று கேட்டு முறுக்கு சீடை என்று பெரிய பெரிய டப்பாக்களில் செய்து வைப்பாள். தாத்தாவோ கோயில் குளம் என்று தினம் எங்கேயாவது கூட்டிக் கொண்டு போவார். பட்டாபியும் அஸ்வினும் எக்மோர் சென்று பாட்டி தாத்தாவை வீட்டுக்கு கூட்டி வந்தார்கள். வந்ததும் வராததுமாய் அவர்கள் உள்ளே நுழைந்தவுடன் அஸ்வின், தாத்தா பாட்டி இங்க பாருங்க, அப்பா எனக்கு வாங்கி தந்த பொம்மையே என்று சொல்லி தலையை ஆட்டிவிட்டு கூடவே சேர்ந்து ஆடி காண்பித்தான். ஆஹா, ரொம்ப ஜோராயிருக்குடா என்று பொக்கை வாயை திறந்து பாட்டி சிரித்தாள். கல்யாணி காபி கலக்க உள்ளே சென்றாள். போகிற போக்கில் தன் கணவரிடம் மாமனார் பேசியது காதில் விழுந்தது. ஏண்டா பரவாயில்லையே, கடைசியா உன் ஆசை தீர்ந்ததா? மாயவரம் மூக்குப்பொடி கடையில சின்ன வயசுல இந்த மாதிரி ஒரு பொம்மையை பார்த்துட்டு உடனே வாங்கித்தான்னு பிடிவாதம் பிடிச்ச. கடைக்காரன் விளம்பரத்துக்காக வச்சிருந்தது அது. இவ்வளவு நாளா அதை மனசுல வச்சிருந்து உன் இஷ்டப்படியே அதை தேடி பிடிச்சு வாங்கிட்டு வந்துட்டியே, பேஷ். கல்யாணிக்கு ஏதோ புரிந்தது போல் இருந்தது. இந்த சிறுகதை இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி ரெண்டு கல்கி இதழில் வெளிவந்துள்ளது. நன்றி நண்பர்களே.